அன்பார்ந்த ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்த இந்தியா. இந்த இந்தியாவில் நம்ம இன்னைக்கு 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் வாக்களிச்சிருக்கோம். இன்னும் 2-3 கட்டங்களாக தேர்தல் நடக்குது. இன்னைக்கு நடந்தது இரண்டாவது கட்ட தேர்தல். இப்போ இந்த தேர்தல் முறையில் வந்து நம்ம சில மாற்றங்கள் பண்ணலாம். என்ன, ஒரு சிலர் சொல்கிறாங்க, பழைய ஃபார்முலா படி நம்ம வந்து ஓட் லிஸ்ட்டுக்கு போயிடுவோம், வளர்ந்த நாடான அமெரிக்காவே ஓட்டுச்சீட்டு முறையில் தானே இருக்காங்க, நம்ம அப்படி போயிடுவோங்கிறாங்க. இப்போ நம்ம மின்னணு வாக்குப்பதிவில் இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பழைய காலத்துக்கும் போக வேண்டாம், நடப்பில் இருக்கிற அந்த மின்னணு வாக்குப்பதிவில் இன்னும் என்னென்ன திருத்தங்கள் பண்ணலாம், எந்த விதமான சிரமமும் இல்லாமல் தப்பு நடக்காத அளவுக்கு திருத்தம் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட யோசனை. வாக்காளர் பணம் வாங்கவே கூடாது, வாங்குறது கிரிமினல் குற்றம். அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டுன்னா, வாங்குறது ப்ரூஃப் ஆயிட்டா 10 வருடங்களுக்கு அந்த வாக்காளர் வந்து வாக்களிக்க தடை விதிச்சிடணும். அவர் வாக்களிக்க முடியாது, வாக்களிக்க தகுதி இல்லாதவன்னு சொல்லிடணும். அந்த தொகுதி வாக்காளர் வந்து அந்த தொகுதிக்கு வந்து தான் ஓட்டு போடணுங்கிற முறை இப்போ இருக்கு. இப்போ நம்ம அந்தந்த ஓட்டு முறையை மாற்றணும். அந்த வாக்காளர் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வாக்களிக்கலாம். இப்போ அரசு அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் வெளியில இருந்தால் தபால் ஓட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, குடிமக்கள் எல்லாரும் சமமானவங்க தான். ஒரு மனிதன் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், இப்போ வந்து திருச்சியில் உள்ள ஒரு வாக்காளர் துபாயில் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் அதுக்காக துபாயிலேருந்து இங்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. துபாயில் இருந்துக்கிட்டு அவர் அவருடைய வாக்கை வந்து அளிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? எல்லா வாக்காளருக்கும் புதுசாக ஒரு ஐடி தயார் பண்ணிடணும். நம்ம ஐடியா இது வந்து சரியா தப்பான்னு தெரியலை, ஆனால் நிச்சயமாக செய்யலாங்க. இப்போ நம்மளுக்கு ஆதார் கார்டு வந்துருச்சு, ஐடி கார்டு வந்துருச்சு, ஏடிஎம் கார்டு வந்த மாதிரி நம்ம வாக்காளர்கிட்ட புதுசாக ஒரு வாக்காளர் அட்டை போடணும். அந்த வாக்காளர் அட்டையில் அவருடைய பெயர், வயசு, பிறந்த தேதி, முகவரி, அவர் வாழக்கூடிய பகுதி, அவருடைய ஆல் டீட்டெயில்ஸ் இருக்கணும். அந்த ஆல் டீட்டெயில்ஸ் கூட அவருடைய கண் ரேகையும் கை விரல் ரேகையும் அதில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அதுதான் அவருக்கு கீ. அந்த கீயை அவர் கையில் வச்சுக்கிட்டு எங்கே உலகத்திலேருந்து எங்கே போட்டாலும் அவர் தான் போட முடியும். அதை வாங்கி அடுத்த ஆள் போடக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தர் திருச்சி வாக்காளர், சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, எலெக்ஷன் வந்துருச்சு, திருச்சியில் போட்டியிடுற அவருடைய வேட்பாளருக்கு ஓட்டு போடணும்னா இவர் இந்த கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஓட்டிங் மிஷின் எங்கே வச்சிடணும்? பேங்க்லையும் போஸ்ட் ஆஃபீஸ்லையும் வச்சிடணும். அந்த ஸ்வைப் மிஷின் மாதிரி வச்சிடணும். அந்த ஸ்வைப் மிஷினில் இவருடைய அந்த ஓட்டர் கார்டு, எலெக்ஷன் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்டை அப்படி ஸ்வைப் பண்ணிட்டாருன்னா இவருடைய டீட்டெயிலாக ஸ்க்ரீனில் வரும். வந்த பிறகு அங்கே ஒரு இந்த கடையெல்லாம் விலையை பிடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. இப்படி இப்படி காமிச்சாங்கன்னா அந்த விலை பிரிண்ட் ஆகிரும். அந்த மாதிரி இப்போ ஏர்போர்ட்லேயும் வெளிநாட்டு போகிறவங்களை வச்சு அந்த கண் ரேகையை செக் பண்ணுவாங்க. அது மாதிரி வச்சுட்டு அந்த அதிகாரி என்ன அந்த கண் ரேகையும் இவர் கை ரேகையும் செக் பண்ணணும். ஸோ இந்த கார்டும் இந்த கண் ரேகையும் இந்த கை ரேகையும் டேலி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்காக அவருடைய ஓட்டு போடுறதுக்கான அந்த டேட்டா வந்துடணும். இவருக்கு அந்த திருச்சி தொகுதியில் எத்தனை வேட்பாளர், எத்தனை பேர், என்னென்ன கட்சி, என்ன சின்னத்தை அடிக்கிறாங்க, அது அப்படியே வரும். இவர் எதை செலெக்ஷன் பண்ணணுமோ அந்த நம்பரை இவர் ப்ரெஸ் பண்ணணும். ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக போய் விழுந்துடும். இப்போ விழுந்துருச்சாங்கிறத இவருக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் அதே ஸ்க்ரீனில் தெரியணும். ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிட்டு இவர் வந்துடணும். இப்போ பாருங்க, ஒரு பைசா செலவு இல்லை, ஓட்டு இல்லை, மைய இல்லை, வேட்டு இல்லை. இவர் திருப்பி ஓட்டு போட முடியாது. இந்த ஓட்டை யாருமே போட முடியாது. ஏன்னா இப்போ விரல்ல போய் மைய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மைய வச்சுட்டு ஒரு 10 நாளைக்கு காமிச்சுக்கிட்டு இதெல்லாம் தேவையே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக இவர் வந்து ஓட்டு போட்டாருன்னு வச்சுங்க, இவருடைய என்ட்ரியில் முடிஞ்சு போயிடும். இந்த டேட்டாவுக்கு உலகத்தில் யாருமே போட முடியாது. இப்படி செய்யறதுல என்னன்னா வாக்காளருடைய அலைச்சல் தீருதுங்க. இவர் போய் கியூவில் நின்றுக்கிட்டு, இவர் போய் வருஷம் ரெண்டு வெயிலில் நின்றுக்கிட்டு தள்ளு முள்ளு பண்ணிக்கிட்டுலாம் இருக்கணுங்கிற அவசியமே இல்லையே. சிம்பிளாக அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு டக்குனு இவரோட ஓட்டு லிஸ்ட் எடுப்பார். அவர் பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பேங்குக்கோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கோ போவார். அப்போ அதை ஓட்டு மிஷின் அடியான்னு சொல்லி ஒரு ஸ்வைப், ஒரு இழுப்பு இழுப்பார். இவரோட ரேகையை கை ரேகையை டச் பண்ணுவார். இவர் வேட்பாளருக்கு ஓட்டை போட்டு இவர் பாட்டு வந்து வேலையை பார்ப்பார். ஒரு நாள் வேணா இன்னொரு பக்கம் செய்யலாம். இப்போ 8 மணி நேரம் 10 மணி நேரம் டைம் கொடுக்குறத 24 ஹவர்ஸ் ஓட்டு போடலான்னு ஒரே நாள் வச்சிடலாம். ஒரே நாள் உலகம் முழுக்க எங்கே இருக்கிற ஆள் வேணாலும் ஓட்டு போடலாம். இந்த முறையை கொண்டு வந்தான்னு வச்சுங்க, யாருக்குமே செலவு இல்லை, கள்ள ஓட்டுக்கு வழி இல்லை. சரி, இந்த வாக்காளர் இறந்துட்டான்னு வச்சுங்க, என்ன ரூலு? ஒருத்தர் இறந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக இறந்ததுலேருந்து ஒரு 2 மாதம், ஏன்னா அவங்க துக்கத்தில் இருப்பாங்க, உடனே செய்ய முடியாது. 2 மாதத்துக்குள்ள அவருக்குள்ள வாரிசுதாரர் அதில் போட்டிருப்பாங்கல்ல, அந்த வாரிசுதாரர் போய்ட்டு என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து கேன்சல் பண்ணிருங்கிற ஒரு ஃபார்முலா கொண்டு வந்துடணும். கேன்சல் பண்ணால் அதையும் யாரும் போட முடியாது. இது எல்லாத்தையுமே ஒரு எலக்ட்ரானிக் சிஸ்டத்தில் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, தப்புக்கு வாய்ப்பே இல்லை. அழகான முறையில் செலவே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த உறுப்பினர்கள் வந்து நீதியா நேர்மையா ஆட்சி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? டெபாசிட் கட்டுறோம் பார்த்தீங்களா? ஒருத்தர் வந்து வேட்பாளர் நிற்கிறாரு. நம்ம நாட்டில் என்னென்ன தேர்தல் நடக்குது? பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி மன்றத்தில் வந்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி.
இந்த 4 வகை இது எல்லாமே இந்த ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் அவங்க டெபாசிட் கட்டுறாங்கல்ல, இதை முதல் நம்ம வரப்படுத்திடணும். எப்படி வரப்படுத்துறது? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஓட்டு எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி டெபாசிட் தொகை இருக்கணும். உதாரணமாக ஒரு பாராளுமன்ற தொகுதி 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கியதாக இருக்கும். சுமாராக 14 டு 15 லட்சம் வாக்காளர்கள் இருப்பாங்க. அப்போ ஒரு வாக்காளருக்கு 1 ரூபான்னு நிர்ணயிக்கணும். உதாரணமாக 14 டு 15 லட்சம் வாக்காளர் இருக்கிற தொகுதியாக இருந்தால் 15 லட்சம் ரூபாயை அந்த வேட்பாளரை டெபாசிட் கட்டணும். சரி, சட்டமன்ற தேர்தலாக இருக்குன்னு வச்சுங்க, 2 லட்சம் டு 4 லட்சம் இருப்பாங்க. அந்த ஆவரேஜ் 2 டு 3 லட்சமாக இருந்தால் 3 லட்சம் கட்டணும், 3 டு 4 லட்சமாக 4 லட்சம் டெபாசிட் கட்டணும். ஒரு நகராட்சி எடுத்துங்க, ஒரு 60,000 வாக்காளர் இருக்காங்கன்னு வச்சுங்க, 60,000 ரூபா டெபாசிட் கட்டணும். பேரூராட்சி 10,000 வாக்கு 12,000 வாக்கு 12,000 வாக்கு டெபாசிட். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சரி, ஊராட்சி ஒரு 2,000 பேர் இருக்கிறாங்க, அந்த 2,000 ரூபா. வார்டுக்கு ஒரு வார்டில் வந்து 600 பேர் இருக்காங்கன்னா அந்த வார்டு கவுன்சில் நிற்கிறவர் எவ்வளோ டெபாசிட் கட்டணும்? 600 ரூபா. இப்படி போத ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு வாக்காளருக்கு 1 ரூபா அவர் டெபாசிட் பண்ணணும். இது ஒன்றாவது விஷயம். இதை தவிர வேற 1 ரூபா கூட இந்த வேட்பாளர் செலவழிக்கக்கூடாது. பாருங்க, நம்ம எவ்வளோ சிம்பிளாக்குறோன்னு பாருங்க. இப்போ பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறவங்க சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியாது, 10 கோடி செலவாகுது, 20 கோடி செலவாகுது, 40 கோடி செலவாகுது. டே அப்பா, கேட்கறதுக்கு தலை சுத்துது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு வாக்காளருக்கு 1 ரூபாய் வீதம் கணக்கிட்டு வேட்புமனு தாக்கல் செய்யணும். எந்த ஒரு வேட்பாளரும் இந்த டெபாசிட் தொகைக்கு மேலே 1 ரூபா கூட செலவழிக்க கூடாது. அப்போ என்ன செலவழிக்க கூடாதுன்னா, ஏன்னா அவர் 5 லட்சம் 20 லட்சம் செலவழிச்சான்னு வச்சுங்க, செலவழிச்சதுக்கு மேலே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவார்ல. அதனால ஒரு வேட்பாளர் நோட்டீஸ் அடிக்கக்கூடாது, சுவர் விளம்பரம் செய்யக்கூடாது, பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, பேரணி நடத்தக்கூடாது, செயல் வீரர் கூட்டம் நடத்தக்கூடாது, காரியாலயம் திறப்புவிழா செய்யக்கூடாது, இப்படி எதையுமே செய்யக்கூடாது. ஏப்பா இதெல்லாம் செய்யாமல் எப்படியா எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அழகாக செய்யலாம். இப்போ உள்ளது நவீன காலம். இப்போ நவீன காலத்தில் தொலைக்காட்சி வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்கள் வந்துருச்சு. ஒரு செய்தியை சொல்றதா இருந்தா ஒரு நிமிஷத்துல இங்கே இருந்துக்கிட்டு உலகம் முழுக்க சொல்லி முடிச்சிடலாம். அது உடனே ஃப்ளாஷ் ஆகிடும், பரவிடும். அப்போ அந்த வேட்பாளர் என்ன பண்ணணும்? தன்னுடைய நிலைமையை, நான் எந்த கட்சி, தன் பேர் என்ன, தன்னுடைய தகுதி என்ன, நான் எந்த கட்சியில் நிற்கிறேன், எந்த தொகுதியில் நிற்கிறேன், எனக்கு நீங்கள் வந்து இன்ன சின்னத்தில் வாக்கு போடுங்க அப்படியே மக்கள்கிட்ட வந்து தொலைக்காட்சி மூலியமாக சொல்லலாம், வலைத்தளங்கள் மூலியமாக சொல்லலாம், பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கலாம். அவர் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே இந்த வேலையை பூரா செய்யலாம். இதுக்காக அவருக்கு எந்த செலவும் கிடையாது. தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடணும். வேட்பாளர் வந்து பணம் கொடுக்குற ஒரு ஃபார்முலா இருக்கு பாருங்களேன், இது இருக்கவே கூடாது.
ஒருவேளை ஒரு வேட்பாளர் யாருக்காச்சும் பணம் கொடுத்துட்டாருன்னு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னு வச்சுங்க, எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணணும், அந்த வேட்பாளர் ஆயுள் காலத்துக்கும் தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு டிக்ளேர் பண்ணிடணும். சரி, அவர் ஒருத்தர் பணம் கொடுத்ததுக்காக ஒட்டுமொத்த அந்த தொகுதியையே நிறுத்தக்கூடாது. அவரை நீக்கிட்டு மற்ற வேட்பாளரை வச்சு எலெக்ஷன் நடத்திடணும். ஏன்னா ஒருத்தர் தப்பு செஞ்சதுக்காக மற்ற வாக்காளர்லாம் மற்ற வேட்பாளர்லாம் வந்து பாதிக்கப்படக்கூடாது. பாருங்க, வாகன சோதனை ஈடுபடுறாங்க. என்ன வாகன சோதனை ஈடுபடுறாங்க? பணம் கொண்டு போறாங்களா லஞ்சம் கொடுக்கறதுக்கு, பொருட்கள் கொண்டு போறாங்களா லஞ்சம் கொடுக்கறதுக்குன்னு செக் பண்றாங்க. இப்படி செக் பண்றப்ப வந்து கோடான கோடி ரூபாய் மாட்டுது. இதுல ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அரசியல் கட்சிகள் வந்து வேட்பாளருக்கு பணம் கொடுக்குறாங்களா கொடுக்குறது நம்மளுக்கு தெரியலைங்க. ஆனா அப்படியே கொடுக்குற அரசியல் கட்சி என்ன பண்றாங்கன்னா, இந்த தேர்தல் தேதி எப்போ அறிவிக்க போகுதுன்னு அவங்களுக்கு எப்படியோ தெரியுது. முன்கூட்டியே அவங்க என்ன பண்றாங்க, அஞ்சு அஞ்சு அவங்களுக்கு ஆள் இருக்கும்ல, பணத்தை அனுப்பிச்சு கரெக்டாக பட்டுவாடா பண்ணி செட்டில் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் தேதி அறிவிச்ச பிறகு ரோட்ல போற பணம் பூரா வியாபாரிகள் பணங்க. கொள்முதல் பண்ண போற வியாபாரி, சரக்கை வித்துட்டு பணம் வாங்கிட்டு வர்ற வியாபாரி, பாக்கியை வசூல் பண்ணிட்டு வர்ற வியாபாரி, மாட்டை சந்தையில வித்துட்டு பணத்தை மடியில் கட்டிக்கிட்டு வர்ற விவசாயி, நெல் மூட்டையை கொண்டு போய் விவசாய நெல்லை வித்துப்பட்டு பணம் வாங்கிட்டு வர்ற விவசாயி, மக கல்யாணத்துக்கு ஜாமான் வாங்க நகை நட்டு ஜாமான் வாங்குறதுக்கு பணம் எடுத்துட்டு போற பொதுமக்கள், இப்படி பொதுமக்கள் மாட்டிக்கிட்டு முடியோ முடியோன்னு முழிக்கிறாங்க. இவங்கள்ட்ட ஆதாரமும் இல்லை, ரெக்கார்டும் இல்லை, பணத்தை பூரா பறிமுதல் பண்ணிக்கிறாங்க. எனவே இந்த சட்டம் இருக்கவே கூடாது. இது வந்து பொதுமக்களையும் அந்த வியாபாரிகளையும் சிரமப்படுத்தக்கூடிய இந்த சட்டத்தை நீக்கி ஆகணும். இதை நம்ம நடைமுறைப்படுத்தணும்னு தான் நம்ம சொல்றோம். இதை விரிவாக நம்ம பேசுறதுக்கு நம்மள்ட்ட நிறையா டீட்டெயில்ஸ் இருக்கு. இப்போ நம்ம சாதாரண ஒரு ஆளுங்க, இந்தியாவுக்கு வந்து ஒரு அரசியல் சட்டத்தை கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் இருக்காருங்கல்ல, அவர் ஒரு பெரிய மாமேதை. அவர் மைண்டில் தோணுச்சு அழகான சட்டங்களை யோசனை பண்ணி சொன்னார். நம்ம அந்த மாதிரி நிறைய கற்பனையாக யோசனை பண்ணி வச்சிருக்கிறோம். சுருக்கமாக தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஒருவேளை நம்ம அந்த யோசனை சரின்னு தேர்தல் ஆணையத்துக்கோ மத்திய அரசாங்கத்துக்கோ அல்லது கவர்மெண்ட்டுக்கோ தெரிஞ்சு நம்மளை கூப்பிட்டா டீட்டெயில்டு ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கிறோம், வந்து நம்ம சொல்ல தயார். அதை நடைமுறைப்படுத்திட்டா எந்த விதமான தப்பும் தவறும் இல்லாமல் சரியான முறையில் எலெக்ஷன் நடக்கும், சரியான வேட்பாளர் வருவாங்க, சரியான ஆட்சி நடக்கும், நேர்மையான ஆட்சி நடக்கும், தரமான ஜனநாயகம் மக்களுக்கு கிடைக்கும். இதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். நம்ம சொல்றது சரியா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கொடுத்தோன்னு வச்சுங்க, உலகம் பூரா போயிருதா இல்லையா?
எங்கேயோ பணத்தை போட்டுட்டு இங்கே நம்ம ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு ஏடிஎம்ல போட்டு பணத்தை எடுக்கிறோமா இல்லையா? அது மாதிரி இந்த முறை ஒன்றும் பெருசு இல்லைங்க. அரசியல்வாதிகளை நினைச்சா கரெக்டாக அடுத்த எலெக்ஷனில் இதை கொண்டு வந்துடலாம். தேவைப்பட்டா நம்ம சாதாரண ஆளாக இருந்தாலும் நம்ம யோசனையை சொல்ல தயார். நம்ம யோசனை சொல்கிறோம், இதை வேணால் நீங்கள் யாரோ சொன்ன மாதிரி வேணால் வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு நல்ல திட்டம் கிடைக்கணுங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இது சம்பந்தமாக இதை கேட்குறீங்கல்ல நீங்கள், இதை மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உள்ளத்தில் உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் இணைந்திருப்போம். நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது நடக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள இணைந்திடுங்கள் உள்ளத்தில் உள்ளபடி.